தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேபாளம் இப்போ நம்ம புதுசாக பார்க்கறது இல்லை, ஏற்கனவே இலங்கையில் பார்த்தாச்சு, பங்களாதேஷில் பார்த்தாச்சு, ஏன் கொஞ்சமாக பாகிஸ்தானில் கூட பார்த்தாச்சு. அதனுடைய அடுத்த சுற்று தான் இந்த நேபாளம் அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்தியாவை சுற்றி நடந்துருச்சு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நமக்கெல்லாம் தோணுது, இப்படி ஒரு நிகழ்வு நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துராதா அப்படின்னெல்லாம் உங்களுடைய எண்ண ஓட்டமும் உங்களுடைய ஆசை பார்வையும் நமக்கு புரியுது. அதை பற்றி நம்ம இந்த காணொலியுடைய இறுதியில் பார்த்துக்குவோம். இப்போ நேபாளத்தில் எதனால இந்த பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே நமக்கு தெரியும். என்றைக்கு வந்து ஒரு மனிதன் இனிமேல் நம்ம இந்த இடத்துல இது போல வாழ முடியாதுன்னு நினைக்கிறானோ அங்கே புரட்சி வெடிக்கும். அப்படித்தான் அங்கேயும் ஊழல், எங்கு பார்த்தாலும் ஊழல் பெருகி இருக்கிற அந்த நாட்டில் திடீர்னு இளைய இணையதளங்கள் முடக்கப்படுகிறது. அதாவது ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப் எல்லாமே முடக்கப்படுகிறதுனா ஒட்டு மொத்தமாக எடுக்கப்படுது. எக்ஸ் தளங்கள் முதற்கொண்டு எடுக்கப்படுது அப்படின்னா இதை யாருமே பொறுத்துக்க முடியாது. இன்னைக்கு ஒரு சின்ன பையன்கிட்ட இருந்து எங்கே நீங்கள் அவன்கிட்ட இருந்து ஃபோனை பிடிங்கிருங்க பார்ப்போம், அவன் சட்ட ட்ரௌசரை கூட கழட்டி உங்க கையில் கொடுத்துருவான். ஆனால் சாப்பிட்றானோ இல்லையோ, ஆனால் அவங்ககிட்ட இருந்து நீங்கள் ஃபோனை மட்டும் நீங்கள் வந்து பிடிங்கிடவே முடியாது. அந்த அளவிற்கு இன்றைக்கு அதான் இன்னைக்கு சொல்கிறாங்கல்ல, நெப்போகிட்டிசம் அப்படிங்கிறாங்கல்ல, அதுதான் இதனுடைய இதனுடைய சுருக்காத்தம் தான் இதனுடைய போராட்டத்தினுடைய ஒரு வித்து அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஊழல் மிகுந்த நாட்டில் தாம் முடக்கப்படுகிறோம், ஊழலை சகிச்சு போயிடுறான். ஆனால் அந்த ஊழல் மிகுந்த நாட்டில் நம்ம வாழும் போதும் கூட நாம் முடக்கப்படுகிறோம், நம் உரிமை பறிபோகுது அப்படிங்கிறப்ப கொதிச்சு எழுந்துடுறான். அது என்னைக்குமே பாருங்க, ஒரு சின்ன பொறி தான் போராட்டத்திற்கு, ஒரு சின்ன பொறி. ஆனால் அது எவ்வளவு பெரிய எரிமலையாக வெடிக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம யாருமே அதை வந்து அனுமானம் செய்யவே முடியாது. இலங்கையில நடந்தது பொருளாதார சீரழிவு, அதன் மூலமாக ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு வன்முறை வெறியாட்டம், ஒரு மிகப்பெரிய போராட்டம். எப்படி அப்படின்னா, ஒரு லிட்டர் பெட்ரோலை நீ வாங்கவே முடியாத அளவுக்கு பெட்ரோலுடைய விலை, ஒரு தக்காளி பழத்தினுடைய விலை இருநூறு ரூபாய் அப்படின்னா, அரிசியோடைய விலை ஒரு கிலோ ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னா எவன் அதை தாங்கிக் கொள்வான்? அதனுடைய முடிவுதான் இலங்கையில் நடந்த மிகப்பெரிய கலவரம், போராட்டம். கிட்டத்தட்ட ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே, நமல் ராஜபக்சே எல்லாம் விழுந்தடிச்சு ஓடி ஹெலிகாப்டர்லையோ இல்லை கப்பல்லையோ படகுலையோ விழுந்தடிச்சு அடுத்த நாடுகளுக்கு ஓடின காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன் ராஜபக்சே கூட விடுதலை புலிகளினுடைய குகைக்குள்ள போய் பதுங்கிட்டதெல்லாம் கூட நமக்கு நிறைய செய்திகள் வந்துச்சு. எல்லாரையும் விரட்டி விரட்டி அடிக்கிற கோபத்துல அந்த கலவரம் இருந்துச்சு. அதுக்கு சற்றும் குறையாமல் இப்ப நேபாளத்துல நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்க ஆளுகிற தரப்பை மட்டும் விட்டு வைக்கல, இதற்கு முன்னால் இருந்த பிரதமர்கள், இதற்கு முன்னால் இருந்த ஜனாதிபதி, இதற்கு முன்னால் இருந்த அமைச்சர்கள் அவர்களும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வீடுகளும் தாக்கப்பட்டிருக்குன்னா இந்த கோபத்தினுடைய உச்சம் ஏதோ ஓராண்டு இரண்டாண்டாக இருந்த மாதிரி தெரியல.
ஓராண்டு இரண்டு ஆண்டாகத்தான் இது இருக்கிறது அப்படின்னா ஆளுகிற தரப்பை குறிவைத்து அந்த மாதிரி நடந்திருக்கும். ஆனா இதற்கு முன்னால் நேபாளத்தை யாரெல்லாம் ஆண்டாங்களோ அந்த பிரதமர் ஜனாதிபதிகளுடைய வீடுகளும் சூறையாடப்படுது, அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பெருமக்களுடைய வீடுகளும் சூறையாடப்படுதுன்னா அப்ப இது வெகு நாள் காத்திருந்த, வெகு நாளாக அடக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரு நெருப்பாகத்தான் இது தெரியுது. இதுவரைக்கும் பத்தொன்பது பேர் இறந்ததா சொல்றாங்க. அஞ்சு கோடி மக்கள் வாழக்கூடிய நேபாளத்துல பத்தொன்பது பேரை பலி கொடுத்துத்தான் இந்த ஆட்சி தவறான ஆட்சி, இந்த ஆட்சியாளர்கள் தவறான ஆட்சியாளர்கள்னு கொண்டு போய் நிறுத்தக்கூடிய நிலையில வந்திருக்கு. இந்த கம்யூனிஸ்ட் தலைவர் கே பி சர்மா ஒலி தான் இதனுடைய பிரதமராக இருந்திருக்கிறார். இவர் போய் என்ன செய்யறாரு, ஜனாதிபதி கிட்ட போய் தன்னுடைய ராஜினாமாவை கொடுக்கிறாரு. ராஜினாமாவை வாங்கி ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி கொஞ்ச நேரத்துல அவரு நானும் ராஜினாமா செய்யறேன் அப்படின்னு சொன்னார்னா இந்த போராட்டத்தினுடைய வலிமை எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. என்னைக்குமே மாணவர் மாணவிகளுடைய போராட்டம் மட்டும் வரலாற்றுல எந்த இடத்திலையும் தோற்றதாக சரித்திரம் இல்லை. நம்முடைய ஜல்லிக்கட்டினுடைய தடையை உடைப்பதற்காக நடந்த அந்த புரட்சி கூட பார்த்தீங்கன்னா மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட புரட்சி தான். இது போல பூமி பந்தில் எந்த இடத்திலும் மாணவர்களால் தொடங்கப்பட்ட மாணவர்கள் எடுக்கிற முன்னெடுப்பான போராட்டங்கள் தோல்வி அடைந்ததாக சரித்திரமே இல்லைன்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில இன்னைக்கு இப்ப யார் ஆதரிக்கிறாங்க, யார் இதற்கு வித்திட்டாங்க அப்படின்லாம் பார்க்கும்போது சுதன் குருங் அப்படிங்கிறவர் தான் இதோடைய ஆரம்ப புள்ளியா தெரிறார். இவர் ஒரு பாப் சிங்கர் போல சில சமூக கருத்துக்களை, சமூக தத்துவங்களை, நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களை, இந்த நாடு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற பார்வையில பாடப்பட்ட பாடலினுடைய ஒரு ஒரு குரல் ஒலியினுடைய அழுத்தமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, அந்த சுதன் குருங்கிறவர் ஹமி நேபாளம் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறார். அதுல என்னன்னா மக்களுக்காக மக்களால் அப்படிங்கிறதான் அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய முழக்கம். மக்களுக்காக மக்களால். நீங்க கூட நினைக்கலாமா, ஜெயலலிதா கூட சொன்னாங்களே, மக்களுக்காகவே நான், மக்களாக நான், மக்களினால் நான் அப்படி அப்படின்லாம் பேசுனாங்களே, அதெல்லாம் பேச்சோட சரி. இங்க புரட்சி வெடிக்க வைக்கக்கூடிய அளவிற்காக அந்த அந்த சொல்லினுடைய வீரியம் இருந்திருக்குது அப்படின்னா எந்த அளவிற்கு அந்த சொல் போய் சேர்ந்திருக்கும், எந்த அளவிற்கு அந்த மக்கள் இவர்களை இவர்களை கண்டு அச்சப்பட்டு இவர்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக காத்திருந்திருப்பார்கள் பாருங்க. இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். நம்ம எல்லாருக்குமே இதை இதை போல பார்க்கும்போது, ஏன் இலங்கையில பார்க்கும்போதும் சரி, பாகிஸ்தான்ல பார்க்கும்போதும் சரி, பங்களாதேஷ்ல பார்க்கும்போதும் சரி, இன்னைக்கு நேபாளத்துல பார்க்கும்போதும் சரி, அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத விட நம்ம எல்லா பேருக்கும் ஆவல் என்ன தெரியுமா இருக்குது, அங்க என்ன நடக்குது, எதனால இப்படி நடந்துச்சு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாலேயே என்ன தோணுதுன்னா, நம்ம நாட்டிலையும் அப்படி நடந்துராதா அப்படிங்கிறதான் தெரியுது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அந்த வன்முறை போராட்டங்கள் இதுக்கெல்லாம் இதெல்லாம் நடக்கிறது ஒரு பக்கம், மக்கள் புரட்சியை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் அங்க நடக்கிறது என்னன்னா, இப்ப ஜனாதிபதி மாளிகையை எரிச்சிட்டதா சொல்றாங்க, பிரதமருடைய இல்லத்தை எரிச்சிட்டதா சொல்றாங்க, எல்லா அலுவலகங்களும் தீக்கிரையாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் பொது சொத்துங்கிறத அந்த மக்கள் உணர்ந்துக்கணும். உங்களுடைய போராட்டம் நியாயமானது. நீங்கள் மற்ற விஷயங்களை செய்வதெல்லாம் உங்களுடைய ஆத்திரத்தை வெளிப்படுத்தி உங்க நாட்டை சரி செய்வதற்காக சரி செய்வது. ஆனால் இதுபோல எல்லா வீடுகளையும் அலுவலகங்களையும் தீக்கிரையாக்கி தரைமட்டமாக்குவது அது உங்களுக்கு நீங்களே வைத்துக் கொள்கிற தீமையாகத்தான் நான் கருதுறேன். இன்னைக்கு நீங்க அவங்களை அடிச்சு விரட்டி இருந்திருக்கலாம், அவங்க வெளியேறி இருந்திருக்கலாம், அவங்கள ராஜினாமா பண்ண வச்சு வெளியேற்றி இருக்கலாம், அவங்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கலாம். ஆனால் உங்களது சொத்தை நீங்களே பாழாக்கி கொண்டிருக்கீங்கிறத தெரியாம மறந்து போய் போராட்டத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக, உங்க மனக்குமுறலினுடைய வெளிப்பாடின் காரணமாக அரசாங்க சொத்து, அரசாங்க சொத்துனா இல்லைங்க, நம்ம சொத்தை நாமே பாழாக்கிறது, அதுல போய் நிக்குது. ஆனால் இது போன்ற ஒன்னெல்லாம் இங்கே நடந்துருமா? இங்கே அதே போல ஆட்சியாளர்கள் கவிழ்க்கப்படுவார்களா, எப்படியாவது பண்ணிட மாட்டாங்களாங்கிற எண்ணமும் ஆசையும் நமக்கு புரியுது. ஆனா ஒரு காலத்திலையும் அப்படிலாம் இங்க நடந்துராது. ஏன் தெரியுமா? அங்கெல்லாம் உணர்வு உள்ளவன், இலங்கையிலையோ பாகிஸ்தான்லேயோ பங்களாதேஷ்லையோ இன்னைக்கு நேபாளத்திலேயோ உணர்வுள்ளவன் தன் நாடும் தன் நாட்டு மக்களும் இந்த கொடியவர்களிட்டிருந்து, இந்த கொலைகார கொள்ளைக்காரர்களிட்டிருந்து விடுதலை பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சு வெதும்பி வர்றவன். ஆனா இங்க இருக்கிறவன் என்ன தெரியுமா? அந்த கொலைகாரன், அந்த கொள்ளைக்காரன், அவனோட சேர்ந்து நம்ம எப்படி திருடலாம், அவன் ஊழல் செஞ்சான்னா அந்த ஊழலோட நம்மளை எப்படி பங்கெடுத்துக்கலாம் அப்படி நிக்கிறவன் தான் இங்க இருக்கான். அதனால உங்க ஆசை உங்க எண்ணம்லாம் ஒரு நாள் ஈடேறாது. அப்படிப்பட்ட புரட்சியெல்லாம் இங்க நடந்துடவே நடந்துராது. அது முதல்ல நினைவு வச்சுக்கோங்க. நீங்க நினைக்கிறீங்க இவ்வளோ பெரிய விஷயத்தை என்ன இங்க நடந்துடாம போயிருமா நீங்க நினைக்கிறீங்க. சத்தியமா நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன் தெரியுமா? இவன் இருநூறு ரூபாய்க்கு ஓட்ட அஞ்சு வருஷத்துக்கு ஓட்டை மாத்தி போடுறவங்க. நேத்து வரைக்கும் இந்த ஆட்சி நல்லா இல்லைன்னு பேசியிருப்பான், இன்னைக்கு காலையில வரைக்கும் இவங்க போயாகணும்னு பேசியிருப்பான். ஆனால் அடுத்த நிமிஷம் ஓட்டுக்கு இவ்வளவு காசு வந்த அடுத்த நிமிஷமே இவன் போய் என்ன செய்வான்? எவன் காசு கொடுத்தாலும் அவனுக்கு போய் ஓட்டு போடுவான். அவ்வளவுதாங்க இவனுடைய புரட்சி. வெறும் இருநூறு ரூபா ஐநூறு ரூபாய்க்கு நிக்கிற இவனாங்க இப்படிப்பட்ட புரட்சி செஞ்சிருவான்னு நினைக்கிறீங்க? தன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல, தன் வீட்டுக்கு எகுத்த வீட்டுல நடக்கக்கூடிய அநியாயங்களை கூட, அவனுக்கு எதிராக நடக்கக்கூடிய நீதியை கூட அவன் பார்க்க மாட்டான். இதையெல்லாம் பார்க்காதவனா ஒரு நாட்டின் நீதி, ஒரு நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னா அந்த ஆட்சியாளர்கள் இங்க இருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் இருந்துருவான்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நடக்காது. ஏன் அப்படின்னா இங்க தன்னலம் மிகுந்து நிக்கிறான். தான் சரியா இருந்தா போதும், தனக்கு ஏதாவது நேரம் நேரடியாக தனக்கு யாராவது நேர்ந்தால் மட்டும்தான் இவன் துடிப்பான். மற்றபடி இவன் துடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி அறுபது எழுபது வருஷம் ஆயிடுச்சு அவன் அந்த கட்டத்தை விட்டு தாண்டி வந்து. அதனால நம்ம ஏதோ இப்படிலாம் நடந்தா நம்ம நாட்டிலையும் நடந்து நாளைக்கு நம்ம நாடு நல்லா இருந்துராதா அப்படிங்கிற உங்க எண்ணமும் ஆசையும் புரியுது. ஆனால் அது கண்டிப்பாக தெளிவு வராது. புரட்சி எங்க வரும்னு சொல்றாங்கன்னா, இதுவரை வாழ்ந்தது போல இனிமேல் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது தான் இங்க புரட்சி வரும்னு சொல்றான். அது இங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவன் காலையில எந்திரிச்சோன்னே மட்டையாக்கி மயங்கி நிற்கிறதுக்கு வேலை பார்த்து வச்சுட்டான். காலையில மத்தியானம் பிள்ளைங்க இலவசமா சாப்பிட்றதுக்கு வேலை பண்ணி வச்சுட்டான். இது போக உனக்கு என்னென்னலாம் இலவசத்தை கொடுத்து உன்னை கெடுத்து வைக்கணுமோ வச்சுட்டான். மொத்தத்துல உன்னை உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டான். அதனால இனிமேல் உனக்கு ஒன்றும் இல்லையே, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இலவசமாக கிடைக்குது, அரிசி இலவசமாக கிடைக்குது, தொலைக்காட்சி இலவசமாக கிடைச்சிருச்சு, காலாட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டு. அப்போ பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கும் காலையிலேயே சோறு போட்டாச்சு, பிள்ளைகளுக்கும் மத்தியானமே சோறு போட்டாச்சு, எல்லாத்தையுமே இலவசமாக கொடுத்த நாட்டில் எப்படியா புரட்சி வரும்? அப்ப இதுவரை வாழ்றது போல இனிமேல் வாழவே முடியாத நிலைங்கிறது இந்த வாழ்க்கை தரம் எந்த உயரத்துல இருந்திருக்கணும்னு உணராத ஒருத்தனுக்கு எப்படி ஐயா புரட்சி வெடிக்கும்? இருந்தாலும் ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு, இதுவரை வாழ்ந்தது போல் இனிமேல் வாழாத ஒரு நிலை நிச்சயமாக இவனுக்கு உருவாகும். அப்போது இது போல ஒரு மிக பெரும் புரட்சி நமது நாட்டிலும் நடக்கும்.